நன்றாக படித்து நல்ல வேலையில் இருக்கும் மணிகண்டன் மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குகிறான். அவன் வாழ்க்கை முறைக்கு ஏற்ற பெண்ணை திருமணம் செய்யலாம் என கனவு கண்டு கொண்டிருந்தான். அவனை பெற்ற அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாததால் அவர் உயிருடன் இருக்கும்போதே அவனுக்கு திருமணம் செய்து வைத்துவிட அவன் வீட்டில் முடிவு செய்தார்கள். அதனால் மணிகண்டனை அவசர அவசரமாக சொந்த ஊருக்கு வரச் சொல்லி படிக்காத பெண்ணை திருமணம் செய்து வைத்து விட்டார்கள். இந்த கட்டாய திருமணத்தால் அவன் மனது மிகவும் பாதித்துவிட்டது. தன்னுடைய மனைவி எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், தனக்கு எவ்வாறு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அவன் நிறைய கனவு கோட்டைகளை கட்டி வைத்திருந்தான். அதையெல்லாம் அவனுடைய அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து தகர்த்து விட்டனர். ஆனாலும் மணிகண்டனுக்கு பார்த்து வைத்த சொந்தக்கார பெண் மிகவும் பாசமானவள், அறிவானவள். அவளிடம் இருக்கும் ஒரே குறை படிப்பு ஒன்று இல்லாதது மட்டும்தான். இது எல்லாம் இருந்தாலும் மணிகண்டனுக்கு இது பெரிதாக தெரியவில்லை. அவள் படிக்காதவள், நவீன நாகரிகத்துக்கு ஒத்து வராதவள் என்று அவளை ஒதுக்கியே வைத்திருந்தான். சொந்த ஊரிலிருந்து வேலை செய்யும் இடத்திற்கு செல்லும்போது மணிகண்டனை அவன் மனைவியை அழைத்துச் செல்லச் சொன்னார்கள். அவன் எதையெதையோ சொல்லி அவளை விட்டு செல்வதிலேயே குறியாக இருந்தான். எவ்வளவோ சொல்லி பார்த்தும் அவன் மனைவியை அழைத்துச் செல்ல சம்மதிக்கவில்லை என்பதால் அவளை தன் சொந்த வீட்டிலேயே விட்டுவிட்டு அவன் வேலை பார்க்கும் இடத்திற்கு சென்றான். அவன் வேலை செய்யும் இடத்தில் சிறிது நாளில் ஒரு பெண் புதிதாக வந்து சேர அவள் பேச்சிலும் நவீன உடை நாகரிகத்திலும் அழகிலும் மயங்கி அவள் பின்னாலே திரிந்தான். கொஞ்ச நாளிலேயே மணிகண்டனும் அந்த பெண்ணும் காதலிக்க ஆரம்பித்தனர். தனக்கு திருமணம் ஆனதை மணிகண்டன் மறைத்து அவளிடம் பழகி வந்தான். இருவரும் இப்போது இருக்கும் காலத்திற்கு ஏற்றாற்போல் திருமணம் செய்யாமலேயே சேர்ந்து வாழ ஆரம்பித்தனர். ஒரு கட்டத்தில் திருமணமும் செய்து கொண்டனர். மணிகண்டன் அவன் சொந்த ஊரில் செய்த திருமணத்தை சுத்தமாக மறந்து புதிதாக திருமணம் செய்து அவளுடன் சேர்ந்து வாழ்ந்து வந்தான். இப்படியே சில காலம் ஓடியது. ஊரில் அவனுடைய முதல் மனைவி மணிகண்டனின் வருகைக்காக காத்திருந்தாள். மணிகண்டனின் அப்பா அம்மாவும் அவனை ஊருக்கு வரச் சொல்லி எவ்வளவோ கேட்டு பார்த்தனர். பொறுத்து பொறுத்து பார்த்த அவன், எனக்கேத்த பொண்ணா பார்த்து நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கல, அதனால நானா ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எனக்காக அந்த பொண்ணோட வாழ்க்கையை வீணடிக்காதீங்க. நான் இனிமே நம்ம சொந்த ஊருக்கு வரமாட்டேன். அந்த பொண்ணுக்கு நான் தாலி மட்டும்தான் கட்டியிருக்கேன். அவளை வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நல்லா வாழ வைக்க பாருங்க. இனிமே நான் அந்த பொண்ணு கூட சேர்ந்து வாழ முடியாது.
என்று சொல்லி போனை வைத்து விட்டான். இதை கேட்டு மணிகண்டனின் அப்பாவும் அம்மாவும் இடிந்து போய் விட்டார்கள். அவனுடைய முதல் மனைவியும் மிகவும் மனது நொந்து விட்டாள். தன்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதை நினைத்து அழுது கொண்டே இருந்தாள். பிறகு இந்த வீட்டில் இருந்து நமக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்று தன் அம்மா வீட்டிற்கு சென்று விட்டாள். உங்கள் பிள்ளைகளின் மனதில் என்ன உள்ளது என்று தெரியாமல் கட்டாய திருமணம் செய்து வைத்தால் அவர்களின் மனது எப்படி சந்தோஷமாக இருக்கும்? தாங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கும் பொழுது அது தவறு என்று தெரிந்தாலும் அந்த வாழ்க்கையை அமைத்து கொள்ளவே அவர்கள் விரும்புவார்கள். திருமணம் என்பது விளையாட்டல்ல. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.